இப்போ சென்ற செய்தியில் ஆன்மீக மையத்தை உருகுலைக்க வேலையை அரசும் HRNCயும் செய்யுது அப்படின்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது சமூகத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது மாதிரி இருக்குது. இது அப்படி எடுக்கிறதா இல்லை இது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவின் உச்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறதா அப்படின்னு ஒன்றும் புரியல. இப்போ நேற்று பார்த்திங்கன்னா திருவள்ளூரில் இருக்கக்கூடிய மாவட்டத்துடைய ஏடிஜிபி வந்து ஜெயராமுங்கிறவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா அதுதான் ஆச்சரியமானது. இரண்டு வெவ்வேறு சமூகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இரண்டு பேர் காதல் திருமணம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர்களை பிரிப்பதற்காக அதில் வந்து அந்த பையன் அவனுடைய தம்பியை வந்து கடத்துகிறாங்க. இதே அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பொலிட்டீஷியன், அவர் எம்எல்ஏவாகவும் இருக்கிறார், ஜெகன்மூர்த்தின்னு அவர் மீது குற்றஞ்சாட்டு, மூர்த்தியார்னு சொல்கிறாங்க, அவர் மீது குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதற்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் வந்து ஏடிஜிபியுடைய கார், போலீஸ் வாகனங்கிறாங்க. இதனால் இது தெரிந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு நேற்றே கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கோர்ட்டு வந்து இந்த எம்எல்ஏ வந்து நீங்கள் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதிங்கிறதுனால உங்களை அரெஸ்ட் பண்ணாமல் விடுறோம், ஆனால் நீங்கள் மூன்றாம் தர இந்த இது போன்ற வேலையை செயல்படக்கூடாதுன்னு அவரையும் கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதற்கு பின்னால் அந்த டைம் ஆஃப் அரெஸ்ட்டு இது ஏதோ ஒன்று இதை சுற்றி இருக்கிறது அப்படிங்கிறதும் சமூக பார்வையாளர்கள் பார்க்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு என்ன தோன்றுன்னா, திமுக வந்து பல காய்களை இது மூலம் நகர்த்தி இருக்கிறது என்று தோன்றுகிறது. ஏன்னா இங்க உள்ள அரசியல் முழுக்க முழுக்க ஜாதியை மையமாக வைத்து செயல்படக்கூடிய அரசியல். இவங்க வெளியில என்ன பேசுவாங்க, மேடையில பேசுவாங்க, ஜாதி இல்லை, ஜாதி வேண்டாம். கோயில்ல அர்ச்சகர் ஜாதி வேண்டாம், அங்கெல்லாம் ஜாதி வேண்டாம். இதே போல என்ன பண்ணுவாங்க, இவங்க திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல கள்ளக்காதல் கேவலமா பேசுவோம், இது வந்து இதா சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் ஜாதி வேண்டாம். ஆனா வேலை வாய்ப்புல ஜாதி வேணும், இடஒதுக்கீடுல ஜாதி வேண்டும்.
சீட்டு கொடுக்கறது, எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு கொடுக்கறது.
அதான் அடுத்தங்க வர MLA candidate seat. MLA candidate seat மட்டும் இல்ல, இந்த தொகுதியில இந்த வார்டுல யார் கவுன்சிலரா வரணும் என்பது முதற்கொண்டு, அந்த தலைவரா யார் வரணும் அது முதற்கொண்டு ஜாதி தான். ஜாதி தான் அடிப்படை. வெளியில பேசுறது வேற, உள்ளுக்குள்ள நடப்பது வேற. ஆகவே ஜாதி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக ஒரு ஜாதி அரசியலுக்காக இந்த செயலை செய்திருக்கிறது என்ற ஒரு ஐயம் நமக்கு வந்திருக்கிறது. இப்ப பாருங்க, ரெண்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் படித்தேன், அது எனக்கு இப்ப ஞாபகம் வருது சொல்றேன். அனைத்து சாதியும் அர்ச்சகராக வேண்டும் என்று சொல்லக்கூடிய சேகர் பாபு தனக்கு மாப்பிள்ளையாக அனைத்து ஜாதகரும் மாப்பிள்ளையாக வரலாம்னு பேசுவாரா என்று ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நிச்சயம் பண்ண மாட்டார்.
இது சமூக பிரச்சனை. அப்ப இதே போல பாருங்க, சேரன் என்ற ஒரு சினிமா டைரக்டர், அவங்க வீட்டுல பிரச்சனை வந்தது இல்லைங்களா, எல்லாருக்கும் தெரியும்.
சினிமா
ஆகவே இந்த ஜாதியை மையமாக வைத்து இந்த மாதிரி இரண்டு ஜாதிகள் வந்து திருமணம் செய்யும் போது இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அதில் உள்ளே புகுந்து காய் நகர்த்தக்கூடிய வேலையை திமுக செய்திருக்கிறது. இதுல பாருங்க, அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அவங்களே கடத்துறாங்க இந்த பையனுடைய தம்பியை. ஏடிஜிபி கார் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. தெரிஞ்ச உடனே உடனே வந்து அப்படியே
அப்ரப்டா அந்த பையனை விட்டுறாங்க.
விட்டுறாங்க. இதெல்லாம் நடந்து அப்போ வந்து ஏன் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதுல என்ன ஜாதி நான் எப்படி சொல்றேன்னா, இப்ப பாருங்க, இன்றைக்கு வந்து இந்த தலித் சமூகம் என்று சொல்லக்கூடிய அந்த பறையர் சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதியாக திருமாவளவன் தென் மாவட்டங்கள் செல்வாக்கு, சிதம்பரத்திலேயோ அந்த தென்னார்காடு மாவட்டத்துல செல்வாக்கு மிக்க தலைவராக இருக்காங்க. நீங்க இங்க பாத்தீங்கன்னா சென்னை, பூந்தமல்லி, திருப்பூர் இந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா, இந்த சென்னை சுற்றி உள்ள சென்னை புறநகர் பகுதியில் பாத்தீங்கன்னா பூவை மூர்த்தி, அவருடைய தம்பி பூவை ஜெகன்மூர்த்தி, இவங்க தான் போய் பாப்புலர். இப்ப இவங்க எல்லாருமே வந்து அந்த தலித் சமுதாயம் சொல்ல
நார்த் மெட்ராஸ்ல கொஞ்சம் ஆம்ஸ்ட்ராங் இருந்தார்.
ஆம்ஸ்ட்ராங். இப்ப இவங்கெல்லாம் வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட அரிஜன சகோதரர்கள், பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அல்லது அந்த சமூகத்தை சேர்ந்த எஸ்சி என்று சொல்லக்கூடிய தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவருடைய பிரதிநிதிகளாக அவர்களுக்கு உழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் உண்மையில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இவர்கள் எல்லாருமே ஒரு வகையில கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவங்க தான். அந்த கட்ட பஞ்சாயத்துக்கு ஒரு பேனர் வேணும். இந்த பேனர் தான் தலித். நீங்க நான் பல உதாரணம் பல முறை பேசியிருக்கோம், சொல்ல முடியும். நீங்க யாராவது இங்க திருமழிசையில போய் அந்த இல்ல இந்த ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல இண்டஸ்ட்ரீஸ்ல போய் கேளுங்க, ஒரு கண்டெய்னர் வந்தா இந்த பூவை ஜெகன்மூர்த்தி ஆள் வந்துருவாங்க. ரேட் என்ன, அவங்க சொல்லக்கூடிய ரேட் கொடுத்தா உள்ள போகும், எஸ்டேட்டுக்குள்ள போகவே போகாது. இந்த மாதிரி ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த ஏரியால வந்து இவங்களுடைய செல்வாக்கை வந்து உடைத்து இவங்களுக்கு ஓட்ட பெஞ்சு போட்டாலும் உட்கார்ந்து இருக்கார்களே ஒருத்தர், அவருக்கு வந்து இவர் இழுக்க பிடிச்சு வச்சுக்கணும் இல்லையா, அவருக்கு இந்த வாக்குல மடைமாற்றம் செய்வதற்காக ஒரு முயற்சி பண்றாங்களோ என்று நீங்களே ஏற்கனவே சொன்னீங்க.
பாஷ்
ஆம்ஸ்ட்ராங் இப்ப இல்லை.
இல்லை.
அப்ப இந்த சமுதாயத்தில் மூன்று ஒரு பிரிவா பிரிஞ்சது, இப்ப எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து வாக்குகளை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றக்கூடிய முயற்சிக்காக இப்படியெல்லாம் காய் நகர்த்துகிறதா திமுக என்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. அதனால நம்ம என்னன்னா, இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தொடர்ந்து ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களை பகடைக்காயாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் உங்க தலைவர்கள். இங்க ஆளக்கூடிய திமுக அரசு உங்களை வஞ்சிக்கிறது. பல செய்தி நம்ம பார்த்திருக்கோம், பல செய்திகளை பேசியிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து திமுக அரசு இந்த தலித் சமூகத்துக்கு விரோதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஏராளமான உதாரணம் சொல்லியிருக்கோம். அதை நான் ரிப்பீட் பண்ண விரும்பல. அப்ப எல்லோரும் உங்களை யூஸ் பண்ணதா, யூஸ் அண்ட் த்ரோ அப்படிதான் பாக்குறாங்க. வேலை முடிஞ்சும் தூக்கி போட்டுருவோம் கருவேப்பிலை மாதிரி.
ஆகவே நீங்கள் நினைக்கக்கூடிய நம்பக்கூடிய தலைவர்களோ யாருமே உங்களுக்கான தலைவர்கள் அல்ல. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த செய்தி மூலம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. ரெண்டாவது, இந்த செய்தியில பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, தொடர்ந்து தமிழக காவல்துறை எப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. போலீஸே வந்து போதை மருந்து கடத்துறது உதவி செய்யறாங்க. பல இடங்கள்ல நம்ம கண்கூடா பார்க்கிறோம். எனக்கு இப்போ நம்ம இந்த வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக பல டியூஷன் சென்டர் நடக்குது. அதுல ஒரு டியூஷன் சென்டர் நடத்தக்கூடிய அந்த மாணவி வந்து திடீர்னு வீடு காலி பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க, வேற வீடு மாத்தி போயிட்டாங்க, சொந்த வீடு திணிக்கும். என்ன பிரச்சனைன்னு கேட்டோம். அந்த தெருவில் முழுக்க போதை பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்கு. இங்க விருகம்பாக்கம் பக்கத்துல. அங்க அப்பா போய் இந்த மாதிரி போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் பாருங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேசுறாரு.
யார் அதற்கான விற்கிறாங்களோ அவங்களுக்கே அவங்க சொல்லியிருப்பாங்க, பாருப்பா உன் மேலே கம்ப்ளைண்ட் வருது.
அவர் என்ன சொல்றாருன்னா, சார் உங்க பொண்ணுங்க வந்து நல்லா இருக்குன்னு எங்க வீடு மாத்திருப்பாங்க சார். அப்புறம் வேற வீடு மாத்திருக்காரு, ரொம்ப பிரச்சனை. அப்ப காவல்துறை அந்த போதைப் பொருள் சப்ளை பண்ணக்கூடியவங்கள வந்து அவங்க ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கல, என்னால ஒன்றும் பண்ண முடியாது, வீடு மாத்திப்போம் அப்படின்னு என்ன என்ன அர்த்தம்?
அவங்க அந்த பிஸ்னஸ் அது கண்டினியூ ஆகும்.
அவ்வளவுதான். நம்ம எப்படி வேணா அர்த்தம் எடுத்துக்கலாம். அவர் திருப்பி அந்த இடத்துக்கு போனா அந்த இன்னொரு இடத்துக்கு போயிருக்காரு, அங்கேயும் வந்து இதே பிரச்சனை இருக்கும். அப்ப தமிழ்நாட்டை விட்டு வீடு மாத்தி போனாதான் இருக்க முடியும். ஆக இந்த அளவுக்கு வந்து போதைப் பொருளுக்கும் காவல்துறைக்கும் ஒரு நெக்சஸ் பல இடங்கள்ல, பள்ளிக்கூடங்கள்ல வெளிப்படையா விற்கிறாங்க, மளிகை கடை வெளிப்படையா விற்கிறாங்க. போலீஸுக்கு சொன்னாலும் ஒன்றும் நடக்காது, அது நடந்துட்டே இருக்கும். போதை நடமாட்டம், சிந்தட்டிக் ட்ரக்ஸ். அப்ப இந்த அளவுக்கு வந்து காவல்துறையுடைய ஆசீர்வாதத்தோடு எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையே வழிப்பறி பண்றாங்க. அப்ப தமிழக முதல்வர் ஆளக்கூடிய அவருடைய துறை காவல்துறை எந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்கு பாருங்க. இப்ப அதுல ஆட் ஒன் மோர் திங், காவல்துறையுடைய ஏடிஜிபி உடைய வாகனத்திலே வந்து பிள்ளைங்களை கடத்தலும் பண்ணுவாங்க.
வாகனம் கடத்தலுக்கு பயன்.
அந்த அளவுக்கு தமிழக காவல்துறை சீர்கெட்டு கொண்டிருக்கின்றது என்ற ஒரு வேதனை தரக்கூடிய செய்தியாகவும் இந்த செய்தி இருக்கிறது.